ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் விக்னேஷ் சிவன் அப்போ எப்படி இருந்தார், இப்போ எப்படி இருக்கார் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு காலத்தில் விக்னேஷ் சிவன் என்றால் யாருக்குமே தெரியாது. நயன்தாராவை கல்யாணம் செய்த பிறகு விக்னேஷ் சிவன் நயன்தாராவின் கணவன். இவர் ஒரு இயக்குனர் என்பதே எல்லோருக்கும் தெரியாது. இவர் எடுத்த படங்கள் ஒன்றும் இவருக்கு கை கொடுக்கவில்லை. போடா போடி, தானா சேர்ந்த கூட்டம், பாவக்கதைகள், காத்து வாக்குல ரெண்டு காதல் போன்ற எந்த படங்களும் இவருக்கு ஓடவில்லை. போய்கொண்டிருந்த இவரது சினிமா கெரியர் நயன்தாரா வந்த பிறகுதான் லைம்லைட்டுக்கு வந்தது. அதன் பின் நயன்தாரா சிபாரிசு மூலம் அஜித்தை வைத்து ஒரு படம் பண்ண வாய்ப்பு வந்தது. ஆனால் இவரது ஆட்டிடியூட் சரியில்லை என்று அஜித்தே இவரை நிராகரித்து விட்டார். அதன் பிறகு வாய்ப்புகள் ஏதும் இல்லாமல் தவித்து வந்தார். இப்பொழுது LIC என்ற ஒரு படத்தை இயக்கி கொண்டிருக்கிறார். LICயை தவிர இவர் கைவசம் எந்த படமும் இல்லை. இந்த படத்தை லலித்குமார் தயாரிக்கிறார். இதில் டுடே பிரதீப் ரங்கநாதன் நடிக்கிறார். இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் விக்னேஷ் சிவனின் மோசமான ஆட்டிடியூட் தான் என்கிறார்கள். ஏற்கனவே இந்த படத்திலிருந்து கேமராமேன் ரவிவர்மா மற்றும் நிர்வாஷ் இருவரும் வெளியேறிவிட்டனர். விக்னேஷ் சிவன் இன்று வந்த இளம் இயக்குனர். அவரை கேமராமேன் இருவரும் பெயர் சொல்லி அழைப்பது அவருக்கு பிடிக்கவில்லையாம். அதனால் அவர்களை இந்த படத்திலிருந்து வெளியேற்றியதாக ஒரு தகவல் இருக்கிறது. நயன்தாராவை திருமணம் செய்த பிறகு விக்னேஷ் சிவன் நடந்து கொள்வதில் பல மாற்றங்கள் இருந்து வருகிறது. அவர் மனதில் அவர் ஒரு பெரிய செலிபிரிட்டி போல் நினைத்து வாழ்ந்து வருகிறார். விக்ரம் படத்தில் சூர்யா ரோலெக்ஸ் கதாபாத்திரத்தில் மரியாதை வேண்டும் என பேயாட்டம் ஆடுவார். அதேபோல் விக்னேஷும் ஆடி வருகிறார். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.